நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம யூடியூப் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தை, கட்டு சேவல் சந்தை, நாட்டுக்கோழி சந்தை, மூணு சந்தையுமே ஃபேமஸான சந்தை. நம்ம மூணு சந்தையோட வீடியோ வந்து இதில் பார்க்கலாங்க. தொடர்ந்து வார வாரம் நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வீடியோ போட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மூணு சந்தையோட வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ போகிறது கொஞ்சம் என்கரேஜ் இருக்கும். நன்றி, thank you. நல்லா தரமான பெருவடை சேவல் வேணும் வாங்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து நல்லா தரமான சேவலாக வாங்கிக்கலாங்க. ஒரு இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்கிறாரு. சேவல் நல்லா தரமான சேவலாக இருக்குது. இது மாதிரி சேவல் வேணும்னா வந்தால் எடுத்து. இந்த சேவல் பார்த்திங்கன்னா காக்குங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொன்னார். விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. எதை இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம இது மாதிரி சேவல் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் சேவல் காட்டுக்கிட்ட ரேட்டு பேசி நம்ம சேவலை எடுத்துக்கலாம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா கீரி சேவலுங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் சொல்லியிருக்காரு சேவல்காரரு. நாலாயிரம் ரூபானா நம்ம நாலாயிரம் ரூபாய்க்கே எடுக்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு பிடிக்குதுங்கிற ப பட்சத்தில் பார்த்துட்டு நம்மளுக்கு கோழி பிடிச்சிருங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட ரேட்டு பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரே ரேட்டு வந்து சேவல்காரர் சொன்ன ரேட்டு தாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்காரு. சேவல் பார்த்திங்கன்னா வல்லூர் சேவலுங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு தான். அவர் பார்த்திங்கன்னா சொன்ன ரேட்டோட ஏதோ ஒரு முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி தாங்க நம்ம சேவலை எடுக்கணும். இது மாதிரி பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டில் நார்மலாக எந்த ரேட்டாக இருந்தாலும் வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இதில் பார்த்திங்கன்னா நம்ம சேவல் வந்து இருக்குதுங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரவலாத சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாகவே கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம காடு சைட்லேருந்து கொஞ்சம் நிறையா இதெல்லாம் கொண்டு வராங்க, கறியாக கொண்டு வராங்க. இது வளர்ப்புக்கும் நல்ல தரமான விடையெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம தரமான விடை வேணும், கன்னி வடைலாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கிலோ கணக்கில் தான் வருது. நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. எந்த விடை வேணுங்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சேவலாக இருந்தாலும் சரிங்க, நம்ம கறிக்காக வளர்த்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்தோம்னா நம்ம தரமான சேவலாக நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயிலுங்க. இந்த சேவலோட விலை விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவல் வேணும் அப்படிங்கிற நம்ம நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் வந்து பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா வள்ளுவருங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்கார் ரேட்டு. நம்ம ரேட்டு சொல்லியிருக்காருன்னா நம்ம அதிலேருந்து நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. சேவலுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா கடுத்தரை போட்டு வச்சுருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை கோழி, விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க.
இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா மூவாயிரம் சொல்லியிருக்காங்க. நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நல்ல தேவை அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. ரேட்டு ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுக்குறாங்க. நம்ம வந்தால் பேசி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா பிளா டை பிளாக்குங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் வேணுங்கிற பட்சத்தில் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவல் நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு தாங்க. பாருங்கள், இந்த சுள்ளி வந்து இப்போ விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. நம்ம சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர் ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா வால்கட்டு ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா கால்லேயும் எதுவும் ஆணி இல்லை, நல்லா கடுதார போட்டு வச்சுருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம நாலாயிரரூவானா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகும், என்ன ரேட்டுக்கு பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மனசுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சேவல் சேவலோட பறவையை பார்த்துட்டு சேவலை லட்சணம் எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. வால்கட்டு ரெக்கையெல்லாம் எதுவும் பொங்கு இருக்குங்களா இல்லை உடஞ்சிருக்கா என்னங்கிறத பார்த்துட்டு ஆணி இருக்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாக தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல்காரர் சொன்ன ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேட்டாங்க, நான் கொடுக்காம வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக நாலு ரூபானா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல் பார்த்தீங்கன்னா மயிலுங்க. நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுது என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தை சேவல்காரர்கிட்ட பேசி இந்த மயில் சேலையும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சேவலை வந்து பார்த்திங்கன்னா சேவலோட பறவை பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம், பறவை வச்சு பார்த்துட்டு சேவலை பிடிச்சா கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர் வந்து ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான். நம்ம சந்தையில் பார்த்தீங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டி நிறையா வருதுங்க. வளர்ப்பு குட்டி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம், ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. குட்டியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுதுங்க. கிடா குட்டி கொஞ்சம் குட்டி வாட்டு சட்டமாக கொஞ்சம் நீட்டு போகான குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு, முந்நூறு, ஐநூறுரூவா வரைக்கும் கூட ரேட் அதிகமாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நாட்டுக்கோழிலாம் பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு தான் எடுத்துக்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஒரு மூணு கிலோ நாலு கிலோ சைஸில் சேவலோ பெரிய சேவலாக இருந்துச்சுன்னா ஐநூற்றம்பது, ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நல்லா பொட்டையாகவே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இது வந்தோம்னா நம்ம பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சொல்லியிருக்காங்க.
சேவல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தாரை போட்டு தான் வச்சுருக்கு, விற்பனைக்காக தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து விளையாட்டுக்கும் நல்ல சேவல். பார்த்திங்கன்னா நீச்சல் பழகி தான் வச்சுருக்குது. இது பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விளையாட்டுக்காகவும் நல்லா பயன்படுத்திக்கலாம். நல்லா கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இந்த மயில் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்காக தான் கொண்டு வந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு தான், ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அதனால தான் வந்து இந்த ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேட்டாங்க, நான் கொடுக்காம வச்சுருக்கேங்கிற மாதிரி. இந்த வல்லூரும் பார்த்திங்கன்னா விற்பனைக்காக தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. சேவலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கோழிங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொன்னார்.
ஆ சரி.
அது கோழி அந்த மயிலு.
Hey.